இதை ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்னு சொல்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி வீட்டிலே அடிக்கொருக்கா செய்ய சொல்லுவாங்க. போன்லெஸ் சிக்கன் 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். இதில் இஞ்சி பூண்டு, தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு சேர்த்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இங்கே ஒரு கடாயில் கொஞ்சமாக பட்டரும் எண்ணெயும் சேர்த்ததுக்கப்புறமா 2 வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே இஞ்சி பூண்டு விழுது வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே 10 முழு முந்திரி பருப்பு, தனி மிளகாய்த்தூள், தனியாய்த்தூள், சீரகத்தூள், கூடவே 3 காஷ்மீர் மிளகாவும் சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கப்புறமா அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சிக்கனை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்தளவு வதங்கினதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு வெண்ணெய் எண்ணெய் கலந்து எடுத்துக்கோங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி விழுதை நல்லா வடிகட்டி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா,
நம்ம வதக்கி வச்சிருக்க சிக்கன் கூடவே 1/4 கப் ஃப்ரெஷ் க்ரீமும் சேர்த்து நல்லா கலந்துட்டு கொதி வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. கிரேவியில் நல்லா பச்சை வாசனை மாறி எந்தளவு திக்காக வேணுமோ அந்தளவு வந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியும் கொத்தமல்லி தலையும் தூவிட்டு இறக்குனிங்கன்னா ரெஸ்டாரண்ட்டை விட டேஸ்டியான பட்டர் சிக்கன் தயாராகிருச்சு. இனி பட்டர் சிக்கன் ஹோட்டலில் வாங்குறவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. இதுக்கு அல்டிமேட் காம்பினேஷன் பட்டர் நான் தான். பட்டர் நானும் இன்றைக்கி வீட்டில் தான் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெசிபி வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாயாஸ் கிச்சனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.